sri sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 1/7/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆனி மாதம் 17ஆம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்தோம்னா இன்னைக்கு தேய்பிறை தசமி திதி பகல் 10 மணி 26 நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை ஏகாதசி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா அஸ்வினி நட்சத்திரம் காலை 6 மணி 24 நிமிடத்தோடு முடிவடைந்து பரணி நட்சத்திரம் என்பது நாளைய தினம் அதிகாலை 5 மணி 25 நிமிடம் வரையில் இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து கிருத்திகை நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. ஆக இன்றைய தினம் சூரிய உதயத்திலிருந்து நாளைய தினம் சூரிய உதயத்திற்குள்ளாக இந்த ஒரே நாளிலேயே 3 நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஆகிய 3 நட்சத்திரங்கள் ஒன்றாக இணைவதால் இன்றைய தினம் பார்த்தோம்னா பஞ்சாங்கத்திலே அவமா அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பா. அதாவது நட்சத்திர அவமாக்கம் என்று அதற்கு பெயர். சரி, இன்றைய தினத்தினுடைய யோகம் பார்த்தோம்னா காலை 6 மணி 24 நிமிடம் வரை சித்த யோகம் என்பது இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மரண யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சுகர்மம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா பத்திரை அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில 10 மணி 26 நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து பவம் அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் காலை 5 மணி 50 நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6 மணி 35 நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது இரவு 2 மணி 16 நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது மதியம் 2 மணி 22 நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. நாளைய தினத்தினுடைய பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4 மணி 20 நிமிடம் முதல் 5 மணி 50 நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் காலை 7 மணி 25 நிமிடம் முதல் 9 மணி 1 நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது பகல் 10 மணி 37 நிமிடம் முதல் மதியம் 12 மணி 12 நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் 1 மணி 48 நிமிடம் முதல் 3 மணி 24 நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் சொல்லி பார்த்தோம்னா இரவு 1 மணி 37 நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு கிழக்கே சூலம் காலை 9 மணி 14 நிமிடம் வரையில் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக தயிர் அறிந்துவிட்டு கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா. சரி, இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா சந்தோஷ் ராஜ்குமார் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, எந்த எந்த வயதில் என்ன என்ன சாந்திகளை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக இருக்கிறது. அதோட அவர் ஏன் இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறதையும் கேட்டிருக்கார். அதாவது அவர் கேட்கறது வந்து 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம்னு சொல்றா இல்லையா, இது போன்ற சாந்திகளை எந்த எந்த வயதிலே செய்ய வேண்டும் அப்படிங்கிறது அவருடைய கேள்வியாக இருக்கிறது. இதை ஏன் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா இதற்கான விளக்கத்தினை நம்முடைய மகரிஷிகள் அழகாகவே சொல்லி இருக்கிறார்கள். அதாவது சௌனக்கர்னு சொல்றோம், போதா என்னன்னு சொல்றோம், இவாளெல்லாம் வந்து இதை தெளிவாகவே நமக்கு கொடுத்துருக்கா. அதாவது ஒரு மனிதனுடைய ஆயுளை அப்படியே பிரிச்சுக்கிறார். அவன் பிறந்ததிலிருந்து அந்த முதல் ஒரு வயது வரை கடவுளின் குழந்தை அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா. ஏன்னா அந்த குழந்தைகளுக்கு வந்து ஃபுல்லா அது வந்து பரபிரம்மமாவே இருக்கும் அப்படின்னு சொல்றோம். அந்த குழந்தையானது பிறந்தது முதல் 20 வயது வரையில் அந்த குழந்தையானது பிரம்மாவினுடைய ஒரு கட்டுப்பாட்டிற்குள்ளே இருக்கிறது அப்படின்னு சொல்றார். பிரம்மாவினுடைய ஒரு ஆளுகைக்கு உட்பட்டு அந்த குழந்தை இருக்கிறதுனாலதான் அந்த வயதுடைய குழந்தைகளை பிரம்மச்சாரி அப்படின்னு சொல்றோம் இல்லையா. அந்த வயதிலே தான் அவன் கல்விகளில் சிறந்து விளங்க வேண்டும், கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும் சொல்றார். அந்த வயசுக்குள்ள அவன் என்ன கத்துக்கிறானோ அதுதான் அவனுக்கு காலத்திற்கும் துணை நிற்கும். பேஸ்மெண்ட் அப்படிங்கிற விஷயத்தை அந்த வயசுல ஸ்ட்ராங்கா போட்டுக்கணும்னு சொல்றார். இதை நம்முடைய இந்த நம்ம ஒரு கலோக்கியலா நமக்கு சொல்லுவா தெரியுமா, ஈரட்டில் கற்காத கல்வி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா தெரியுமா, 16 வயசுக்குள்ள படிச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. இதை வந்து நமக்கு சாஸ்திரம் வந்து 20 வயது அப்படிங்கிற வரைக்கும் காமிக்கிறது. 20 வயது வரை அவன் பிரம்மாவினுடைய கட்டுப்பாட்டிற்குள்ள இருப்பதால் அவனை பிரம்மச்சாரின்னு சொல்றார். இது எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த 20 வயது வரையில் இருக்கக்கூடிய குழந்தைகளாகட்டும், 80 வயதிற்கு மேற்பட்ட முதியோர்களாகட்டும், இவர்களுடைய ஆக்டிவிட்டிஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது குழந்தைத்தனமாகவே இருக்கும்னு சொல்றா இல்லையா. அவர்கள் பிரம்மாவினுடைய கட்டுப்பாட்டிற்குள்ளே வருகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, எந்தெந்த வயதுல என்னென்ன சாந்தி பண்ணணும்னு சொன்னா, முதல் வயது பூர்த்தி அடையும் பொழுது அந்த ஃபர்ஸ்ட் இயர் பர்த்டே அப்படிங்கிறது வர்றது இல்லையா. அதாவது எந்த மாதம் என்ன நட்சத்திரத்துல பிறந்திருக்காளோ அதே மாதம் அதே நட்சத்திரம் வரும் பொழுது, அதாவது 1வது வயது பூர்த்தி அடையும் பொழுது அப்த பூர்த்தி சாந்தி அப்படின்னு சொல்றார். அதான் ஆயுஷ்யோமம் சொல்றோம் இல்லையா. அந்த நேரத்தில் ஆயுஷ்யோமத்தை செய்து கர்ணபூஷணம்ங்கிறதுல அந்த காதெல்லாம் குத்தி அந்த குழந்தையை நம்முடைய குழந்தையாக, பகவானிடத்திலிருந்து நம்முடைய குழந்தையாக நம்ம ஸ்வீகரணம் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த குழந்தையானது லௌகிகமான வாழ்க்கைக்குள்ள வந்துடுறது. அப்படியே கண்டினியூஸா, அதாவது அதிலிருந்து தொடர்ந்து ஒவ்வொரு வருடமுமே பிறந்த நாளன்று ஆயுஷ்யோமத்தை செய்ய வேண்டும் சொல்றார். பட் அது வந்து கம்பல் பண்ணி சொல்லலை, ஆனால் பிரதி வருடந்தோறும் ஆயுஷ்யோமத்தை செய்து கொள்வது என்பது நல்லதுங்கிறார். அதனை தொடர்ந்து அந்த சாந்தின்னு வரும்பொழுது 55வது வயதிலே பீம சாந்தின்னு சொல்றா. இது நிறைய பேர் பழக்கத்துல இல்லை, நிறைய பேர் அவளுடைய சூத்திரத்துல இல்லை அப்படிங்கிறதையும் சொல்றா. 59 வயது முடிந்து 60வது வயது தொடங்கும் பொழுது உக்ர ரத சாந்தி என்பதை செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் அந்த 60 பூர்த்தி ஆறது இல்லையா, 60 வயது பூர்த்தியாகி 61க்குள்ள என்ட்ராகும் பொழுதுதான் ஷஷ்டி அப்த பூர்த்தி சாந்தி என்பதை செய்ய வேண்டும். ஷஷ்டி அப்த அப்படின்னு சொன்னா 60 ஆண்டுகள் நிறைவடைகிறது. ஷஷ்டி அப்த பூர்த்தி சாந்தி என்பதை செய்ய வேண்டும். அதனைத் தொடர்ந்து 69 வயது முடிந்து 70வது வயது துவக்கத்திலேயே செய்ய வேண்டிய விஷயம்தான் பீம ரத சாந்தி. இதிலே பலருக்கும் ஒரு குழப்பங்கிறது இருக்கு. இப்பதான் 69 முடிஞ்சிருக்கு, இப்ப போய் 70ஆம் கல்யாணம் பண்ண சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி தப்பா நினைச்சுக்கிறா. 69 முடிந்து 70வது வயது துவங்குகின்ற அந்த நாளிலேயே அதிலேதான் அந்த பீம ரத சாந்தி என்பதை செய்ய வேண்டும். இதைத்தான் 70ஆம் கல்யாணம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றார். அதற்கப்புறம் பார்த்தோம்னா 77 வயது 7 மாதம் 7வது நாளிலே செய்ய வேண்டியது விஜய ரத சாந்தி அப்படிங்கிற ஒரு பூஜையை பண்ணணும் சாந்திங்கிறத. அதற்கப்புறம் பார்த்தோம்னா 80 வயது 8 மாதம் கழித்து, மீண்டும் ஒரு முறை நினைவூட்டுகிறேன், 80 ஆண்டுகள் 8 மாதம் கழித்து வரக்கூடிய உத்தராயண காலத்திலே ஒரு சுக்லபக்ஷ நாளிலே செய்ய வேண்டிய விஷயம்தான் அந்த சதாபிஷேகம் அப்படின்னு சொல்றா இல்லையா? அதாவது 80ஆம் கல்யாணம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த சதாபிஷேகத்தினை செய்ய வேண்டியது. சகஸ்ர சந்திர தரிசன சாந்தியையும் இணைத்து செய்வார்கள். அதாவது 1000 பிறை கண்டவர்கள்னு சொல்லி வரும் பொழுது, இல்லையே சார் 80 வருஷம் 8 மாதம் கழிச்சு வரும் பொழுது ஒரு 968 பௌர்ணமி தானே அவங்க பார்த்துருப்பாங்க, நமக்கு ஒரு வருஷத்துக்கு 12 மாதம் நமக்கு கணக்கு போட்டாங்கிற ஒரு குழப்பம் என்பது வரும். ஆனால் பார்த்தோம்னா 2 வருஷத்துக்கு ஒரு தடவை அல்லது 3 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரே மாதத்திலேயே 2 பௌர்ணமிகள் என்பது வரும் அல்லவா? அதை எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி எப்போ அது முடிகிறதோ அதை பார்த்துட்டு அந்த 1000 பிறைகள் கண்டது அப்படிங்கிற சொல்லி அதற்கு ஒரு சாந்தியாக சகஸ்ர சந்திர தரிசன சாந்தி என்பதையும் வைத்திருக்கிறார்கள். அதனை தொடர்ந்து பார்த்தோம்னா பேரன் வயிற்றிலே ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது, ஆண் குழந்தையாக பிறக்கும் பொழுது, அதாவது கொள்ளு பேரன்னு சொல்றா இல்லையா, மகன் வயிற்றிலே வரக்கூடிய அந்த மகனை பேரன் என்று சொல்கிறார்கள். அவனுக்கு பிறக்கக்கூடிய அந்த பிள்ளைக்குத்தான் கொள்ளு பேரன் என்று பெயர். அந்த கொள்ளு பேரன் பிறந்த பிறகு செய்ய வேண்டிய விஷயம்தான் கனகாபிஷேகம் அப்படின்னு சொல்லுவா. அதாவது இதை வந்து பிரபௌத்திர சாந்தி அப்படிங்கிற மாதிரி சொல்றா. பிரபௌத்திர ஜனன தரிசன சாந்தி அப்படிங்கிற மாதிரி அந்த கனகாபிஷேகம் அப்படிங்கிறதையும் பண்றா. அதனை தொடர்ந்து அதாவது 90வது வயதிலே செய்ய வேண்டியதை மகாமிருத்யுஞ்சய சாந்தி அப்படிங்கிறார். அதற்கு தொடர்ந்து அதனையும் தொடர்ந்து அந்த 100வது வயதிலே செய்ய வேண்டியதுதான் பூர்ணாபிஷேகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். இது அத்தனையுமே அந்தந்த காலத்திலே செய்ய வேண்டியது. இது எதற்காக என்று சொன்னால் அவர்களுடைய உடல் நலத்திற்கு மாத்திரமல்ல, அவரை சார்ந்து இருக்கக்கூடிய அந்த குடும்பங்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அந்த குடும்பத்தினர் அனைவருக்குமே அவருடைய பரம்பரையை சேர்ந்து, அவருடைய பரம்பரைன்னு சொன்னா அவருடைய புள்ள வைத்து பிள்ளைங்க மாத்திரம் இல்லை, அவருடைய பெண் வயிற்று பிள்ளைகளாகட்டும் அவருடைய சம்பந்திமார்களாகட்டும் அவரை சார்ந்த உறவினர்கள் அனைவருக்குமே அந்த ஆசீர்வாதமானது பரிபூர்ணமாக கிடைக்கும்.
இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.